அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி, பைரவருக்கு வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. சிவன் கோயிலில் நல்ல ஒரு விசேஷமான ஒரு நாளாக தான் இருக்கும். இந்த நாளில் நீங்கள் பைரவருக்கு விளக்கு போடுறது எவ்வளோ பவர்ஃபுல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட தைரியங்கள் கா கான்ஃபிடென்ஸ் அதிகமாகும், பயம் குறையும், அடுத்த வேலைகளை தைரியமாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு அது ரொம்ப உதவியாக இருக்கும். இது சிவ அவர் வந்து சிவனோட அவதாரம் அப்படிங்கிறனால அது நல்ல பவர்ஃபுல்லாகவே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இதை தொடர்ந்து ஒன்பது வாரம் போடுறவங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் தரக்கூடிய பலனாக தான் இருக்குது. இப்போது இன்றைக்கி தேதி எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தை மாதம் ஒன்பதாம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கி திதி அஷ்டமி பகல் மூணு பதினெட்டு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து நவமி திதி இருக்குது. சுவாதி நட்சத்திரம் மறுநாள் காலையில் ரெண்டு முப்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு விசா விசாக நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சித்தயோகமாக இருக்குது. லட்சுமி நரசிம்மருக்கு உகந்த ஒரு நாளாக இருக்கும். புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது இன்றைக்கி நல்லது. திதி நல்லா இல்லாதனால சுப காரியங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளாக கிடையாது. சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு முப்பத்தைந்துக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு ஐந்துக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை இருக்குது. மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை இருக்குது. நல்ல நேரம் கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை இருக்குது. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. இது சுபகாரியங்களுக்கு இல்லை, நல்ல பிரச்சனை இல்லாத ஒரு காலமாக இருக்கும். ராகு காலம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இருபதுலேருந்து ஒன்று நாற்பத்தாறு வரைக்கும் இருக்குது. யமகண்டம் எட்டு ரெண்டுலேருந்து ஒன்பது இரு இருபத்தெட்டு ஏஎம் காலையில் வரைக்கும் இருக்குது. குளிகை வந்து பத்து ஐம்பத்தி நாலுலேருந்து பன்னெண்டு ஐம்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது. இப்போது அஷ்டமி திதியில் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள்ல எதுவுமே கிடையாது. சண்டை போடுறது, இல்லைன்னா வந்து அழகு கலை சம்மந்தமான விஷயங்கள், நகை சம்மந்தமான விஷயங்கள், ரத்தனங்கள் சம்மந்தமான விஷயங்களை செய்யலாம். ஆனால் சுவாதி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா படிக்கிறதுக்கும் நல்ல ஒரு சாந்தி முகூர்த்தம் வைக்கிறதுக்கும், அதாவது புதுமனை புகுதல், கல்வி படிக்க ஆரம்பிக்கிறது, பூணூல் கல்யாணம், திருமணம் செய்ய, பயிர் தொழில் செய்ய, பூமி பூஜை செய்யறதுக்கெலாம் ஏற்ற ஒரு நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரமாக இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா, மேஷ ராசிக்கு பெருமை, ரிஷப ராசிக்கு வெற்றி, மிதுன ராசிக்கு சிந்தனை, கடக ராசிக்கு தோல்வி, சிம்ம ராசிக்கு சஞ்சலம், கன்னி ராசிக்கு அமைதி, துலாம் ராசிக்கு இன்பம், விருச்சிக ராசிக்கு விரயம், தனுசு ராசிக்கு சுகம், மகர ராசிக்கு சாந்தம், கும்ப ராசிக்கு பயம், மீன ராசிக்கு விருப்பம். ஆக மொத்தம் இன்னைக்கு வந்து கொஞ்சம் கவலை, அதாவது கலவையான ஒரு நாளாக தான் எல்லா ராசிக்கும்.